அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நாம் கற்க இருக்கும் பாடம் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்பிரிவில் புவியியல் அலகு 1 இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதில் வினா விடைகள் பார்ப்போம். 1. சரியான விடையை தேர்வு செய்யவும். இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல். ஆ ஆப்ஷனில் 2500 கிலோமீட்டர், ஆ 2933 கிலோமீட்டர், இ 3214 கிலோமீட்டர், இ 2814 கிலோமீட்டர். இல்லை சரியான விடை எது என்று பார்க்கும்பொழுது இ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய 3214 கிலோமீட்டர் ஆகும். அடுத்ததாக 2. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு. ஆ நர்மதா, ஆ கோதாவரி, இ கோசி, இ தாமோதர். சரியான விடை இ கோசி. அடுத்த 3. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆ கடற்கரை, ஆ தீபகற்பம், இ தீவு, இ நீர் சக்தி. அதாவது மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதியை நம்ம எப்படி அழைப்போம்? ஆ ஆப்ஷனில் கூடிய தீபகற்பம். ஆம், தீபகற்பம் என்று அழைப்போம். இல்லை ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய தீபகற்பம் தான் சரியான விடை. அடுத்ததாக 4. பாக் நீர் சந்தி மற்றும் மன்னர் வளைகுடா டேஷை இந்தியாவிடமிருந்து பிரிக்கப்படுகிறது, அதாவது பிரிக்கிறது. ஆ கோவா, ஆ மேற்கு வங்காளம், இ இலங்கை, இ மாலத்தீவு. பாக் நீர் சந்தி மற்றும் மன்னர் வளைகுடா எங்கே இருக்குது? இலங்கைக்கு நடுவில் இருக்குது. இந்தியாவிடமிருந்து இலங்கை பிரிக்கிறது அந்த மன்னர் வளைகுடா தான். அதனால் இ ஆப்ஷனில் கூடிய இலங்கை சரியான விடையாக இருக்கின்றது. நாம் அடுத்ததாக 5. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம். தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது என்று பார்ப்போம். ஆ ஊட்டி, ஆ ஆனைமுடி, இ கொடைக்கானல், இ ஜிண்டா கடா. இல்லை சரியான விடை எது என்று பார்க்கும்பொழுது ஆ ஆப்ஷன் கூடிய ஆனைமுடி. அதுதான் தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆகும். அருமை மாணவர்களே, அடுத்ததாக 6. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி டேஷ். ஆ பாபர், ஆ தராய், இ பாங்கர், இ காதர். இல்லை சரியான விடை இ பாங்கர். பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி இ ஆப்ஷன் கூடிய பாங்கர் சரியான விடையாகும். அடுத்ததாக 7. பழவேற்காடு ஏரி டேஷ் மாநிலங்களுக்கு இடையே அமைந்துள்ளது.
பழவேற்காடு எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்க்கும்போது இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன் பார்ப்போம். ஆ ஆப்ஷனில் மேற்கு வங்காளம் மற்றும் ஒடிசா, ஆ கர்நாடகா மற்றும் கேரளா, இ ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம், இ Tamil Nadu மற்றும் ஆந்திர பிரதேசம். இல்லை சரியான விடை என்று பார்க்கும்பொழுது Tamil Nadu மற்றும் ஆந்திர பிரதேசம். பழவேற்காடு ஏரி Tamil Nadu மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களுக்கு இடையே அமைந்துள்ளது. ஆம், இ ஆப்ஷன் கூடிய Tamil Nadu மற்றும் ஆந்திர பிரதேசம் சரியான விடையாகும். அடுத்ததாக பொறுத்துக. 5 வினாக்களுக்கு உண்டான விடைகளும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சரியாக பொருத்துவோம். 1 சாங்போ கங்கை ஆற்றின் துணையாறு. 2 யமுனை இந்தியாவின் உயர்ந்த சிகரம். 3 புதிய வண்டல் படிவுகள் பிரம்மபுத்திரா. 4 காட்வின் ஆஸ்டின் K2 தென்கிழக்கு கடற்கரை சமவெளி. 5 சோழ மண்டல கடற்கரை காதர். இப்போ வினாக்களை படிச்சிட்டோம். இதுக்கு சரியான விடையை பார்ப்போம். சாங்போ, சாங்போன்றது பிரம்மபுத்திரா ஆறை குறிக்கிறது. யமுனை கங்கை ஆற்றின் துணையாறு. யமுனைன்றது கங்கை ஆற்றின் துணையாறு. புதிய வண்டல் படிவுகள், புதிய வண்டல் படிவுகள் எங்கே இருக்குது? காதர். காட்வின் ஆஸ்டின் இந்தியாவின் உயர்ந்த சிகரம். சோழ மண்டல கடற்கரை தென்கிழக்கு கடற்கரை சமவெளி. ஆம் மாணவர்களே, சரியாக பொருத்திட்டோமா? ஆம். அடுத்ததாக 3இல் காரணம் கூறுக. இதில் சில தொடர்கள் கொடுத்துருக்காங்க, அதற்கான காரணத்தை பார்ப்போம். முதல்ல வினாக்களை படிப்போம். 1 இமய மலைகள் மடிப்பு மலைகள் என அழைக்கப்படுகின்றன. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தா இமயமலைகள் புவி மேலோட்ட பேரியக்க விசையினால் மடிக்கப்பட்டுள்ளது. என்ன சொல்கிறாங்க? புவி மேலோட்டு பேரியக்க விசையினால் மடிக்கப்பட்டுள்ளது. வட இந்திய ஆறுகள் வற்றாத ஆறுகள். வட இந்திய ஆறுகள் பனி பிரதேசமான இமயமலையில் உற்பத்தி ஆகின்றன. 3 தென்னிந்திய நதிகள் கிழக்கு நோக்கி பாயும் நதிகள். தென்னிந்திய நிலப்பரப்பில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி தாழ்வாக உள்ளது. 4 மேற்கு நோக்கி பாயும் நதிகள் டெல்டாவை உருவாக்குவதில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மேற்கு கடற்கரைக்கு அருகில் இணையாக செல்கிறது. இப்போ 4 காரணமும் கடைசியாக கரெக்டாக நம்ம எழுதிட்டோம். அடுத்ததாக அலகு 2 இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். சரியான 1 சரியான விடையை தேர்வு செய்யவும்.
மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி. ஆ Tamil Nadu, ஆ கேரளா, இ பஞ்சாப், இ மத்திய பிரதேசம். சரியான விடை என்று பார்க்கும்பொழுது இ ஆப்ஷன் கூடிய பஞ்சாப். பஞ்சாப் தான் மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதியாகும். 2. கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு டேஷ் காற்றுகள் உதவுகின்றன. ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். ஆ லூ, ஆ நார்வெஸ்டர்ஸ், இ மாஞ்சால், இ ஜெட் காற்றோட்டம். 4 விடைகள் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை பார்க்கும் பொழுது இ ஆப்ஷன் கூடிய மாஞ்சாரல். மாஞ்சாரல் என்ற காற்றுகள் உதவுகின்றன. Very good. அடுத்ததாக 3. ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு டேஷ் ஆகும். ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு டேஷ் ஆகும். இதில் விடை பார்ப்போம். ஆ சம வெப்ப கோடுகள், ஆ சம மழை கோடுகள், இ சம அழுத்த கோடுகள், இ அச்ச கோடுகள். இல்லை சரியான விடை ஆ ஆப்ஷன் கூடிய சம மழை கோடுகள். இதுதான் ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு சம மழை கோடுகள் ஆகும். அருமை மாணவர்களே. அடுத்ததாக 4. இந்தியாவின் காலநிலை டேஷாக பெயரிட்டு உள்ளது. இந்தியாவின் காலநிலை டேஷாக பெயரிடப்பட்டுள்ளது. ஆ அயன மண்டல ஈர காலநிலை, ஆ நிலநடுக்கோட்டு காலநிலை, இ அயன மண்டல பருவக்காற்று காலநிலை, இ மித அயன மண்டல காலநிலை. இப்போ 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை என்று பார்க்கும்போது இ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய அயன மண்டல பருவக்காற்று காலநிலை, இதுதான் இந்தியாவில் காலநிலையோட பெயர். ஓகேங்களா? அருமை. அடுத்து 5. பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. எவ்வாறு பார்க்கலாமா? ஆ ஆப்ஷனில் அயன மண்டல பசுமை மாறா காடுகள், ஆ ஆப்ஷனில் இலையுதிர் காடுகள், இ மாங்குரோவ் காடுகள், இ மலைக்காடுகள். இது சரியான விடை ஆ ஆப்ஷன் கூடிய இலையுதிர் காடுகள். இதுதான் பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. எவ்வாறு? இலையுதிர் காடுகள் என அழைக்கப்படுகின்றன. அருமை. ஆறாவது, சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம். அதாவது சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் டேஷ். என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆ Tamil Nadu, ஆ ஆந்திர பிரதேசம், இ மத்திய பிரதேசம், இ கர்நாடகா. இதில் சரியான விடை ஆந்திர பிரதேசம். சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். அருமை மாணவர்களே. அடுத்ததாக 7.
யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது டேஷ். என்னது? யுனெஸ்கோ உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது டேஷ். ஆ நீலகிரி, ஆ அகத்தியமலை, இ பெரிய நிக்கோபர், இ கட்ச். இல்லை, சரியான விடை பார்க்கும்போது இ ஆப்ஷன் கூடிய கட்ச். ஆம், யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது கட்ச். வெரி குட். இ ஆப்ஷன் கூடிய கட்ச். அருமை மாணவர்களே. அடுத்ததாக இதில் பொறுத்துக்க பார்ப்போம். பொறுத்துக்க பார்க்கலாமா? முதல்ல வினாக்களை படித்துருவோம். 1 சுந்தரவனம், அதற்கு இணையாக பாலை மற்றும் அரை பாலைவன தாவரங்கள். 2 உயிர் பன்மை சிறப்பு பகுதிகள், அக்டோபர் டிசம்பர். வடகிழக்கு பருவக்காற்று, கடற்கரை காடுகள். அயன மண்டல முட்புதர் காடுகள், மேற்கு வங்காளம். கடலோர காடுகள், இமயமலைகள். ஆக நம்ம வினாக்களை படிச்சிட்டோம். இப்போ சரியான இணையை கண்டுபிடிப்போம். 1 சுந்தரவனம். சுந்தரவனம் என்றது எங்கே இருக்குது? மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தில் இருக்குது. 2 உயிர் பன்மை சிறப்பு பகுதிகள். இது உயிர் பன்மை சிறப்பு பகுதியில் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது இமயமலைகள். ஆம், இரண்டாவது இமயமலைகள். 3 வடகிழக்கு பருவக்காற்று. வடகிழக்கு பருவக்காற்று எப்போ வீசும் நமக்கு? ஆம், அக்டோபர் டிசம்பர். அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. இதுதான் வந்து மூணாவதுக்கான விடை. ஆம், நான்காவது அயன மண்டல முட்புதர் காடுகள். நான்காவது அயன மண்டல முட்புதர் காடுகள் எங்குள்ளது? பாலை மற்றும் அரை பாலைவன தாவரங்கள். இது பாலை மற்றும் அரை பாலைவன தாவரங்கள். அருமை மாணவர்களே. அடுத்ததாக 5. ஐந்தாவது கடலோர காடுகள். கடலோர காடுகள்னா சொல்லுவோம் கடற்கரை காடுகள் என்று அழைப்போம். ஆம், கடலோர காடுகள், கடற்கரை காடுகள். அருமை அருமை. அடுத்ததாக அலகு 3 இந்தியா வேளாண்மை. பாடத்தோட பெயர் வந்து இந்தியாவில் வேளாண்மை. இதில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்ப்போம். 1 சரியான விடையை தேர்வு செய்யவும். ஆம், ஒன்றாவது டேஷ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது. ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். ஆ வண்டல், ஆ கரிசல், இ செம்மண், இ உவர்மண். இல்லை, சரியான விடை எது? இ ஆப்ஷன் கூட செம்மண். செம்மண் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது. ஆம் மாணவர்களே, இ ஆப்ஷன் சரியான விடையாக இருக்கின்றது. அடுத்ததாக 2 எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது?
எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். ஆ இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம், ஆ இந்திய வானியல் துறை, இ இந்திய மண் அறிவியல் நிறுவனம், இ இந்திய மண் ஆய்வு நிறுவனம். ஆம், 4 ஆப்ஷன்ஸ் பார்த்தோம். இதில் சரியான விடை என்று பார்க்கும்போது ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். ஆம், இந்த நிறுவனம் தான் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது. ஆகையால் ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையம் சரியான விடையாக இருக்கிறது. ஆம், அடுத்ததாக ஆறுகளின் மூலம் உருவாகும் மண். மூன்றாவது என்னது? ஆறுகளின் மூலம் உருவாகும் மண். என்ன மண் அது? ஆப்ஷன்ஸ் பார்த்துருவோம். செம்மண், ஆ கரிசல் மண், இ பாலை மண், ஈ வண்டல் மண். ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் என்ன மண்? வண்டல் மண். அருமை. அடுத்ததாக 4, இந்தியாவின் உயரமான புவி ஈர்ப்பு அணை. இங்கே 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. முதலாவதாக ஆ இராக்குட், ஆ பக்ராநங்கல் அணை, இ மேட்டூர் அணை, இ நாகார்ஜுனா சாகர் அணை. இங்கே 4 ஆப்ஷன்ஸ் பார்த்தோம். இதில் சரியான விடை என்று பார்க்கும்போது ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பக்ராநங்கல் அணை. இதுதான் இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை. என்னது? ஆ ஆப்ஷன் இருக்கக்கூடிய பக்ராநங்கல் அணை. அருமை. அடுத்ததாக 5, டேஷ் என்பது ஒரு வாணிப பயிர். ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆ பருத்தி, ஆ கோதுமை, இ அரிசி, இ மக்காச்சோளம். இதில் சரியான விடை ஆ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பருத்தி. பருத்தி என்பது ஒரு வாணிப பயிர். அடுத்ததாக 6, கரிசல் மண் டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. கரிசல் மண் டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். ஆ வறண்ட மண், ஆ உவர் மண், இ மலை மண், இ பருத்தி மண். இதில் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை கரிசல் மண் பருத்தி மண் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆம், இ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பருத்தி மண். அருமை. ஏழாவது, உலகிலேயே மிக நீளமான அணை. உலகிலேயே மிக நீளமான அணை எங்குள்ளது பார்ப்போமா? என்னென்ன ஆப்ஷன்ஸில்? ஆ மேட்டூர் அணை, ஆ கோசி அணை, இ இராக்குட் அணை, இ பக்ராநங்கல் அணை. இதில் சரியான விடை இ ஆப்ஷன் இருக்கக்கூடிய இராக்குட் அணை. இதுதான் உலகிலேயே மிக நீளமான அணை. என்னது? இ ஆப்ஷன் இருக்கக்கூடிய இராக்குட் அணை. ஆம். எட்டாவது, இந்தியாவில் தங்க இழைப்பயிர் என அழைக்கப்படுவது டேஷ்.
இந்தியாவில் தங்க இழைப்பயிர் என அழைக்கப்படுவது டேஷ். ஆப்ஷன்ஸில் ஆ பருத்தி, ஆ கோதுமை, இ சணல், இ புகையிலை. சரியான விடை இ சணல். ஆம், இந்தியாவில் தங்க இழைப்பயிர் என அழைக்கப்படுவது சணல். அருமை. அடுத்ததாக இரண்டாவது, சரியான கூற்றை தேர்வு செய்க. இங்கே கூற்று காரணம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம சரியான விடையை கண்டுபிடிக்கணும். முதலாவதாக கூற்று பார்க்கலாம். கூற்று: பழங்கள், காய் வகைகள் மற்றும் பூக்கள் பயிரிடலில் ஈடுபடுவது தோட்டக்கலைத்துறையாகும். இதுதான் கூற்று. காரணம் பார்க்கலாம். உலகளவில் இந்தியா மா, வாழை மற்றும் சிட்ரஸ் பழ வகை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. இங்கே ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இது கூற்றில் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க இதுக்கு விடையா? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. ஆ ஆப்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்க? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். ஆ ஆப்ஷனில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. ஓகேங்களா? அடுத்ததாக இ ஆப்ஷனில் கூற்று சரி, காரணம் தவறு. என்ன சொல்லியிருக்காங்க? இ ஆப்ஷனில் கூற்று சரி, காரணம் தவறு. இ ஆப்ஷனில் கூற்று தவறு, காரணம் சரி. இப்போ நம்ம இந்த வினாவை படிக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன கொடுத்துருக்காங்க கூற்று. பழங்கள், காய் வகைகள் மற்றும் பூக்கள் பயிரிடலில் ஈடுபடுவது தோட்டக்கலைத்துறையாகும். அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்க? உலக அளவில் இந்தியா மா, வாழை மற்றும் சிட்ரஸ் பழ வகை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. இந்த கூற்றுக்கும் காரணத்துக்கும் ஒரு சம்பந்தமே இல்லை நமக்கு. சரியா? ஆகையால் என்ன விட கரெக்டாக இருக்கும்? இ ஆப்ஷன் இருக்கக்கூடிய கூற்று சரி. ஓகேவா? அவங்க சொல்லியிருக்க கூற்று வந்து கண்டிப்பாக தோட்டக்கலையை சேர்ந்தது தான். பழங்கள், காய் வகைகள் மற்றும் பூக்கள் இதெல்லாம் வந்து பயிரிடுவது தோட்டக்கலைத்துறை தான், அதை பார்க்குறாங்க. ஆமாம், அதனால் அந்த கூற்று சரி. ஆனால் அதற்கு உண்டான காரணம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது தவறு. ஆகையால் இ ஆப்ஷன் கூடிய கூற்று சரி, காரணம் தவறு. மிகவும் அருமை மாணவர்களே. அடுத்ததாக இரண்டாவது சரியான கூற்றை தேர்வு செய்யலை. இரண்டாவது பார்க்கலாம். கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? வண்டல் மண் ஆற்றின் மூலம், அதாவது வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று. என்ன சொல்கிறாங்க? வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று. இதுதான் அந்த கூற்று சொல்கிறாங்க. அது காரணம் என்ன சொல்கிறாங்க?
நெல் மற்றும் கோதுமை வண்டல் மண்ணில் நன்கு வளரும். அதாவது அந்த வண்டல் மண்ணில் நெல் கோதுமைலாம் நல்லா வளருன்றாங்க. வண்டல் மண் எப்படி உருவாகுதுன்றாங்க? ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு, அதாவது ஆறுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண் அரிச்சிட்டு வந்து என்ன பண்ணுது? படிய வச்சுதாங்க அங்கே. அதில் மக்கிய பொருள்களும் அதில் சேர்ந்துக்குது. அதில் ஆனதான் ஒன்று வண்டல் மண் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க படிச்சிருவோம். ஆப்ஷனில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, கூற்று காரணத்திற்கான சரியான விளக்கம். சரியா? கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்று காரணத்துக்கான சரியான விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஆ ஆப்ஷனில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் அல்ல. என்ன சொல்கிறாங்க? கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் அல்ல. ஓகே. மூணாவது இ ஆப்ஷனில் கூற்று சரி, காரணம் தவறு. இ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க? கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்ததாக இ ஆப்ஷனில் கூற்று தவறு, காரணம் சரி. இந்த மாதிரி 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை எதுன்னு நம்ம பார்ப்போமா? இதில் கூற்று என்ன சொல்கிறாங்க திரும்ப ஒரு முறை பார்க்கலாம். வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று. ஆமாம், அது வந்து மக்கிய பொருள் ஆன ஒன்று தான். ஆமாம், சரிதான். அதே போல் நெல் மற்றும் கோதுமை வண்டல் மண் நன்கு வளரும், இதுவும் சரிதான். சரிங்களா? அப்போ என்ன விடை நமக்கு? கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ரெண்டுமே சரியாக இருக்குது. ஆனால் இந்த கூற்றும் காரணமும் ரெண்டும் ஒன்றுபட்டு போதா பாருங்க, இல்லை. ஏன்னா கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் அல்ல. நம்ம அங்கே மணல் பற்றி தான், ஆறை பற்றி தான் பேசுகிறோம். ஆனால் இங்கே வந்து நெல் மற்றும் கோதுமை வண்டல் மண் நன்கு வளரும், அந்த முக்கியமான வண்டல் மண்ணை பற்றி தான் இங்கே சொல்கிறாங்க. அதனால் இதுக்கான காரணம் இது இல்லை. ஆகையால் ஆ ஆப்ஷன் இருக்கக்கூடிய கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் அல்ல. அந்த கூற்றுக்கு உண்டான காரணம் இது இல்லை. ஆகையால் ஆ ஆப்ஷன் இருக்கக்கூடியது தான் சரியான விடை. அருமை மாணவர்களே, அடுத்ததாக பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. பார்ப்போமா? 1 பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்யல பார்க்கலாம். ஆ கோதுமை, ஆ நெல், இ திணை வகைகள், இ காப்பி. இ காப்பி தான் பொருந்தாத சொல். இதில் சரியான விடை இ ஆப்ஷன் கூடிய காப்பி. அடுத்ததாக 2 ஆ காதர், ஆ பாங்கர், இ வண்டல் மண், இ கரிசல் மண். இதில் பொருந்தாதது இ கரிசல் மண். மூன்றாவது பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்யலாம். மூன்றாவது ஆ வெள்ளப்பெருக்கு கால்வாய், ஆ வற்றாத கால்வாய், இ ஏரி பாசனம், இ கால்வாய். இங்கே பாருங்கள், எல்லாமே கால்வாயாக முடியுது. ஒன்று மட்டும் ஏரி பாசனம்னு முடியுது. அதனால் ஏரி பாசனம் தான் பொருந்தாத சொல். ஓகே.
அடுத்ததாக 4 பொறுத்துக. பொறுத்துக பாருங்கள், இங்கே 5 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஈக்குவலாக விடைகளும் கொடுத்துருக்காங்க. நம்ம மாறி மாறி இருக்கிறத கரெக்டாக பொருத்துவோம். முதல்ல வினாக்களை படிப்போம். 1, இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் மகாநதி. 2, காப்பி தங்க புரட்சி. 3, டெகிரி அணை கர்நாடகா. 4, இராக்கூட் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். 5, தோட்டக்கலை இந்தியாவின் உயரமான அணை. இங்கே மொத்தமே வந்து 5 வினாக்களுக்கான விடைகளும் கொடுத்துருக்காங்க. இதை மாறி மாறி இருக்கிறத நம்ம கரெக்டாக பொருத்துவோம். பொருத்தலாமா? இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம். 1, இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம்ன்றது என்னது? உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். இங்கே தான் இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் அழைப்பாங்க. 2, காப்பி. காப்பி எங்கே இருக்குது? அது கர்நாடகாவில் அதிகமாக விளையுது. 3, டெகிரி அணை. டெகிரி அணைன்றது இந்தியாவின் உயரமான அணை, அதுதான் டெகிரி அணை. 4, இராக்கூட். இராக்கூட்ன்றது மகாநதி. எங்கே இருக்குது? மகாநதியில் இருக்குது. தோட்டக்கலை. தோட்டக்கலை அது வந்து தங்க புரட்சி. அருமை மாணவர்களே, புவியியலில் 3 அலகுல இருக்கிற வினாக்களை அதற்குண்டான விடையோடு தெரிஞ்சுக்கிட்ட மாணவர்களே. இந்த வினாக்கள் வந்து உங்கள் பப்ளிக் எக்ஸாமுக்காக அதிகமாக யூஸ் ஆகும். நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்து படித்து உங்களோட நாலேஜில் வச்சுக்கோங்க. எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அருமை மாணவர்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோக்கள் உங்களுக்காக வழங்கியிருக்கிறோம். அருமை மாணவ செல்வங்களே, வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.